பணியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக இறைவன் இருக்கின்ற இடம் எப்பொழுதும் தூய்மையாக இருக்க வேண்டும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அது உள்ளே ஆனாலும் வெளியே ஆனாலும் சரி, மனம் தூய்மையாக இருந்தால் இறைவன் அங்கே எழுந்தருளுவார். அதுபோல் அவர் இருக்கக்கூடிய ஆலயத்தையும் நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஆலயத்தினுடைய தூய்மை பணிக்கு இன்னொரு பெயர் உண்டு அப்படின்னா அது உழவார பணி. இது இந்த உலகமறிய செய்தவர் அப்பர் பெருமான். அந்த அப்பர் பெருமானுக்கு உழவாரம் என்கின்ற படை கொடுத்து சிவபெருமான் ஆசி வழங்கியதனுடைய காரணமாக இன்றைக்கும் நாம் அதை உழவார பணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த உழவார பணி இறைவனே விரும்பக்கூடிய ஒரு பணி அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. எப்படி அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்றேன். ஞான சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் இணைந்து சில காலங்கள் தொண்டு செய்கிறார்கள். அப்படி இருவரும் தொண்டு செய்து கொண்டிருக்கிற போது திருவீழிமிழலை அப்படிங்கிற அந்த திருத்தலத்திற்கு வருகிறார்கள். அங்கே கடுமையான பஞ்சம், மக்கள் எல்லாம் உணவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்திலிருந்து அவர்களை மீட்க வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட முறையிடுகிறார்கள். அன்னதானம் செய்யலாம் அப்படின்னு திட்டமிடுகிறார்கள். மடங்களை ஏற்பாடு செய்கிறார்கள். எல்லாம் தயாரா இருக்குது. ஆனா தினமும் பொருள் வாங்கணும், அதற்கு பணம் வேணும். யார்கிட்ட பணம் கேட்கறது? எல்லாத்துக்கும் தலைவர் சிவபெருமான் தான். அப்ப அவர்கிட்ட போய் விண்ணப்பம் பண்றாங்க. அப்போ சிவபெருமான் சொல்றார், ரெண்டு பேரும் உங்களுடைய அன்றாட விண்ணப்பத்தை எனக்கு வைங்க, நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு காசு கொடுக்கிறேன், அந்த பொற்காசை வைத்து நீங்கள் அன்னதானம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். தினந்தோறும் ரெண்டு பேரும் கோவிலுக்கு வருவாங்க, இறைவனை போற்றி பாடுவார்கள். இறைவன் இருவருக்கும் பொற்காசுகளை தருகிறார். கிழக்கு வாசலில் சம்பந்தருக்கும் மேற்கு வாசலில் அப்பருக்கும் பொற்காசு வைக்கப்படுகிறது. அதை எடுத்துக்கொண்டு வந்து தங்களுடைய அடியார் பெருமக்கள் கிட்ட கொடுப்பாங்க. அவங்க அதை சந்தைக்கு எடுத்துட்டு போய் பொருள் வாங்கிட்டு வந்து அன்னதானம் பண்ணி மக்களுக்கு அன்றாடம் உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல ஒரு நாள் ஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய மடத்துல பார்க்கிறார். அப்பர் பெருமானுடைய மடத்தில் உணவு தயாராகி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னும் சம்பந்தர் மடத்துல உணவு தயாராகல. ஏன் இவ்வளவு தாமதம் ஆகிறது அப்படின்னு கேட்டபோது அங்க உள்ள அடியார்கள் எல்லாம் சொன்னாங்க, சுவாமி நாங்க சந்தைக்கு போனோம்னா நமக்கு தரக்கூடிய அந்த பொற்காசுக்கு மாற்று கேட்கிறார்கள். ஆகவே மாற்றை பார்த்து அதற்கு பிறகுதான் பொருள் கொடுக்கிறார்கள். பொருளை வாங்கி கொண்டு வர தாமதமாகிறது, ஆகவே உணவு தாமதப்படுகிறது அப்படின்னு. மாற்று அப்படின்னா கேரட்டுன்னு சொல்றோம்ல, அந்த தங்கத்தினுடைய தூய்மைத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம். அது இது கொஞ்சம் குறைந்து இருக்கிறது. அப்பருக்கு கொடுக்கிற காசு தூய தங்கமாக இருக்கிறது, அதனால் அது உடனே விலை போய் விடுகிறது. இதற்கு மாற்று பார்த்து தான் விலை கொடுக்கிறார்கள் அப்படின்னு இந்த தகவலை கேட்ட உடனே ஞானசம்பந்தர் சிவபெருமான் கிட்ட போறார். ரெண்டு பேரும் ஒன்னாதான் பாக்குறோம், ரெண்டு பேரும் ஒன்னாதான் சேவை செய்யறோம், ரெண்டு பேரும் ஒன்னா தான் பாடுறோம், ரெண்டு பேருக்கும் காசு ஒன்னாதான் கொடுக்குறீங்க.
ஆனா எனக்கு மட்டும் மாற்று குறைந்த காசாக இருக்கிறது, அப்பருக்கு மாற்று உயர்ந்த காசாக கொடுக்கிறீர்களே சுவாமி, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்கிறார். அப்போ சிவபெருமான் அவருக்கு சொல்றாரு, நீ சொல்றது எல்லாமே சரிதான்ப்பா, எல்லாம் ஒன்னாதான் செய்யறீங்க, ஆனால் உடலாலும் உழைத்து எனக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதையே அப்பர் தன் வாழ்நாள் கொள்கையாக வைத்திருக்கிறார். போய் பார், அவர் எனக்கு இந்த தள்ளாத வயதிலேயும் கோவிலை சுத்தம் பண்ணி மடத்தை சுத்தம் பண்ணி உடலால் உழைத்து எவ்வளவு பணி செய்கிறார், அதற்கு நான் ஒரு சிறப்பு பரிசு கொடுக்கணும் இல்ல, அதுதான் அவருக்கு உயர்ந்த மாற்றை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ ஞான சம்பந்தர் மூலமாக சிவபெருமான் நமக்கு காட்டுகிறார், உடலால் உழைத்து செய்யக்கூடிய உழவார பணி இவ்வுலகில் மிக உயர்ந்தது அப்படின்னு. அதனால தான் நம்ம என்னதான் பணத்தாலும் பொருளாலும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மற்ற எல்லாவற்றாலும் இறை வழிபாட்டை செய்தோம்னாலும் இறை வழிபாட்டுக்கு உடல் உழைப்பு என்பது மிக அவசியமானது. கோயிலுக்கு போறோமா, நம்மால் முடிந்த ஒரு சின்ன உடல் உழைப்பு ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு ஒரு கைங்கரியமாக நம்ம கோவில்ல செய்தோம்னா அது உழவார பணி. நம்மால் முடிந்த அளவு எங்கெல்லாம் உழவார பணி நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் போய் கலந்துகிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இறைவன் நம்மை மிக சிறப்பாக விரும்பி அருள் புரிவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால உழவார பணி என்பது உடலை வருத்தி இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த அழகிய பணியை அப்பர் பெருமான் நமக்கு காட்டி அருளிய அந்த தெய்வீக பணியை வாய்ப்பு இருக்கிற மனிதர்கள் எல்லோரும் செய்து இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாம்.
ஓம் என்றோ உன் பாதம் பணிந்தோ, ஓம் என்றோ உன் பாதம் பணிந்தோ, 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 உன் பாதம் பணிந்தோ.